அத்தியாயம் அறுபத்து நான்கு அடர் பச்சை இருவாள் அரக்கன் பாகம் நான்கு. புனித வடிகட்டி கேடயம் காலாட்படை வீரனின் கேடயத்திறன் தெய்வீக ஒளியால் நிறைந்த ஆன்மீக ஆற்றல் கொண்ட கேடயம். பொருள் எதிர்பாராதவிதமாக அடர் பச்சை இரு வாள் அரக்கனின் முதல் வாள் தடுத்து நிறுத்தப்பட்டு தரையில் பட்டது. லாங் ஹாஃப் சென் உடல் மின்னியது. உடனடியாக நிலை பெற்று மீண்டும் பாறை போன்று உறுதியான தெய்வீக தடையை செயல்படுத்தினான். மோதும் சத்தத்துடன் இரண்டாவது வாள் ஒளிரும் கேடயத்தை தாக்கியது. தங்க ஒளி சிதறியது. லாங் ஹாஃப் சென்னால் இறுதியாக அடர் பச்சை இரு வாள் அரக்கனை நிறுத்த முடிந்தது. பொதுவாக வெறும் புனித வடிகட்டி கேடயம் அடர் பச்சை இரு வாள் அரக்கனின் முதல் வாள் தாக்குதலை தடுக்க முடியாது. எனினும் ஏ ஹுவா அவனுக்கு கற்றுக் கொடுத்த சாய்ந்த கேடயம் ஆற்றலை நீக்குதல் என்ற கேடய உத்தியைச் சேர்ப்பதன் மூலம் எதிரியைச் சிரமத்துடன் தடுக்க முடிந்தது. ஒளி வாள் உயர்த்தப்பட்டது. லாங் ஹாஃப் சென்னின் உடலில் இருந்து விரிவடைந்த ஒளிவட்டத்தின் ஒளியால் அது மின்னியது. அதிசய மோதிரம் காலாட்படை வீரனின் திறன் இது மொத்த ஆன்மீக ஆற்றலை பத்து விழுக்காடு அதிகரிக்கும். தெய்வீக தடை மற்றும் பிரகாசமான பழிவாங்கல் ஆகியவற்றின் ஆதரவை பெற்று தனது திறமைகளை முழுமையாக பயன்படுத்தி தனது உள் ஆன்மீக ஆற்றலை சேமித்து தனது திறன்களின் விளைவை அதிகரிக்க முடிந்தது. மற்ற நால்வரும் மீண்டும் ஒரு புனித வளையத்தால் சூழப்பட்டனர். இந்த முறை சென்சி அதே தவறைச் செய்யவில்லை. அவன் உறுதியுடன் அடர் பச்சை இரு வாள் அரக்கனின் பக்கத்தில் தனது கேடயத்தால் தாக்கினான். மேலும் புனித வளையத்தின் பெருக்கும் விளைவுடன் ஒரு முழுமையான தாக்குதலை தொடங்கி அடர் பச்சை இரு வாள் அரக்கனை ஒரு மீட்டர் பின்னுக்கு தள்ளினான். சென்சி ஒரு முனகல் சத்தத்துடன் பின்னால் விழுந்து தன் பிட்டத்தில் சாய்ந்தான். பக்கவாட்டில் இருந்து மின்னல் போல் வந்த சிவப்பு நிற நீண்ட வாளில் ஒரு பளபளப்பு தோன்றியது. ஒரு பொன்னிற ஒளி வாளின் பிளேடை சிவப்பாக மாற்றியது. புல் சத்தத்துடன் வாள் அடர் பச்சை இரு வாள் அரக்கனின் ஓட்டில் ஆறில் ஒரு பங்கு அகலமுள்ள சிறிய பிளவுக்குள் நுழைந்து அதன் கழுத்தை நோக்கிச் சென்றது. இதற்கு பதிலாக அடர் பச்சை இரு வாள் அரக்கன் வலியால் அலறியது. அதன் இரண்டு வாள்கள் வெறித்தனமாகச் சுழன்றன. சென் சென் அனைத்தையும் ஒரே வீச்சில் நம்பினான். தனது நான்காம் படி சாகுபடி மட்டத்தில் தனது மிக சக்திவாய்ந்த தாக்குதலான வானவெளி நெருப்பு தாக்குதல் ஐ பயன்படுத்தி இறுதியாக அடர் பச்சை இருவாள் அரக்கனின் பாதுகாப்பில் இருந்த சிறிய பிளவை பிளந்து விட்டான். சென்சியின் உதவியுடன் லாங் ஹாஃப் சென் சிறிது நேரம் சுவாசிக்க முடிந்தது. பின்னர் தன் ஒளிரும் கேடயத்தை உறுதியாக பிடித்து மீண்டும் புனித வடிகட்டி கேடயத்தை பயன்படுத்தினான். புல் முதல் வாள் புனித வடிகட்டி கேடயத்தால் தடுத்து நிறுத்தப்பட்டது. லாங் ஹாஃப் சென் தாக்குதலை உறுதியாக தாங்கினான். தன் கூட்டாளிகளுக்கு தாக்க ஒரு வாய்ப்பை வழங்க விரும்பினான். இந்த அடியை தாங்கிய பிறகு அவன் ஒளிரும் கேடயத்தை போட்டுவிட்டு மீண்டும் ஒரு வாய் இரத்தத்தை கக்கினான்.
ஒளி வாள் கேடயத்திற்கு பதிலாக பயன்படுத்தப்பட்டது, மேலும் தெய்வீக தடை மீண்டும் பயன்படுத்தப்பட்டது. பேங் சத்தத்துடன் பொன்னிற ஒளி சிதறியது, அவன் அதை எதிர்க்க முடிந்தது. லாங் ஹாஃப் சென்னின் வாய் மற்றும் மூக்கிலிருந்து மேலும் இரத்தம் வழிந்தது. தங்க சிவப்பு ஒளியில் மின்னிய ஒரு சுடர் வாள் முழு உலகத்தையும் துண்டிப்பது போல் அடர் பச்சை இரு வாள் அரக்கனின் பாதிக்கப்படக்கூடிய உடலை இரக்கமின்றி தாக்கி ஒரு கடுமையான ஒலியை எழுப்பியது. ஹோ ஓ சுடர் வாள் அதன் உடலில் ஊடுருவவில்லை என்றாலும் அடர் பச்சை இரு வாள் அரக்கன் கர்ஜித்துக் கொண்டிருந்தது. இந்த தாக்குதலை தொடுத்தவள் லீ சின் தான். இந்த தாக்குதல் ஒளி மற்றும் நெருப்பை இணைத்தது. ரோஸ் யூனிகார்னின் திறனும் அவளுடைய திறனும் ஒளி மற்றும் சுடரின் வான நடனம். ஒரு அடர் நீல ஒளி இந்த சரியான தருணத்தில் அமைதியாகத் தோன்றியது. அடர் பச்சை இரு வாள் அரக்கனின் இரண்டு வாள்களுக்கு இடையிலான இடைவெளியை நோக்கியது. பூச்! நீல ஒளி அதன் தலையில் ஊடுருவி பின்புறம் வழியாக வெளியேறியது. லின் ஜியா லூ தன் மந்திர கோலை வைத்திருந்தாள். அவளின் முகம் வெளிரி போயிருந்தது. இந்த அடர் பனிக்கட்டி ஊசி அவளின் ஆன்மீக ஆற்றல் அனைத்தையும் தீர்த்தது போல் இருந்தது. லாங் ஹாஃப் சென் பின்னர் தன் கையில் இருந்த ஒளி வாளை வீரமாக பயன்படுத்தினான். அவனின் உடலில் தங்க நிற ஒளி வெடித்தது. இது ஒரு பழிவாங்கும் வீரர் திறன், வானுலக போர் வரிசை. தங்க ஒளி தாக்குதல் அடர் பச்சை இரு வாள் அரக்கனின் இரண்டு வாள்களுக்கு இடையிலான இடைவெளியை நோக்கியது. ஒளிரும் கேடயத்தை மீட்டெடுத்து அதையும் அதன் மார்புக்கு மேல் தாக்கி அதை பின்னுக்கு தள்ளினான். ஒரு வெள்ளை நிற குணப்படுத்தும் ஒளி மீண்டும் லாங் ஹாஃப் சென்னின் உடலில் பிரகாசித்தது. have you ஏற்கனவே லாங் ஹாஃப் சென் மற்றும் அடர் பச்சை இரு வாள் அரக்கன் அருகில் தோன்றியிருந்தது. லிட்டில் ஃப்ளேமின் நெற்றியில் ஒரு சிவப்பு நிற ஒளி வளையம் தோன்றியது. நெருப்பு எதிர்ப்பு வளையம் ஒரே நேரத்தில் அடர் பச்சை இரு வாள் அரக்கன் மற்றும் லாங் ஹாஃப் சென்னின் உடல்களை பாதித்தது. அடர் பச்சை இரு வாள் அரக்கன் ஒரு மீட்டர் மட்டுமே பின்னுக்கு தள்ளப்பட்டது. ஆனால் லாங் ஹாஃப் சென் அவனுக்கு காயங்கள் தீவிரமாக இருந்ததால் ஐந்து மீட்டர் பின்னுக்கு தள்ளப்பட்டான். சென்சி தரையில் இருந்து எழுந்து லாங் ஹாஃப் சென் அருகில் தன் கனமான கேடயத்துடன் நின்றான். அடர் பச்சை இரு வாள் அரக்கனின் உடல் விரைப்பாகி அங்கேயே நின்றது. ஆனால் இடைவிடாமல் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஐந்தாம் படி கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த உருமாறிய மாயாஜால மிருகமாக அது நம்பமுடியாத சகிப்புத்தன்மையை கொண்டிருந்தது. இது அதை தோற்கடிப்பதை மிகவும் கடினமாக்கியது. இரண்டு சுடர் வாள்கள் அதை முழுவதுமாக துளைத்தாலும் அதன் உயிரை அது எடுக்கவில்லை. எனினும் லின் ஜியா லூவின் அடர் பனிக்கட்டி ஊசி தான் இறுதி அடியை கொடுத்தது. லாங் ஹாஃப் சென் அடர் பச்சை இரு வாள் அரக்கனின் இரண்டாவது தாக்குதலை தடுத்தபோது லின் ஜியா லூவின் அடர் பனிக்கட்டி ஊசி ஏற்கனவே தயாராக இருந்தது. அவள் தாமதப்படுத்தப்பட்ட மந்திரம் திறனை பயன்படுத்தி வாய்ப்புக்காக காத்திருந்தாள். அவளுக்கு தாக்க ஒரே ஒரு வாய்ப்புதான் இருந்தது. எனவே சரியான நேரத்தில் இலக்கை தாக்க முடியாவிட்டால் அவள் தன் தாக்குதலை வீணடித்திருப்பாள்.
லீ சின் அடர் பச்சை இரு வாள் அரக்கனுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்திய பிறகு வாய்ப்பு இறுதியாக வந்தது. அடர் பனிக்கட்டி ஊசி அதன் மூளையை துளைத்தது. அடர் பச்சை இரு வாள் அரக்கனின் உடல் நம்பமுடியாத அளவுக்கு உறுதியாக இருந்தாலும் அது உயிர் பிழைக்க வாய்ப்பில்லை. டப்! தங்க மலை போல் அடர் பச்சை இரு வாள் அரக்கன் தரையில் விழுந்தது. அதன் உடல் தொடர்ந்து துடித்துக் கொண்டிருந்தது. அதன் காயத்திலிருந்து அடர் பச்சை நிற இரத்தம் இடைவிடாமல் வெளியேறிக் கொண்டிருந்தது. கனமான சுவாசம் விட்டபடி லாங் ஹாஃப் சென் தன் உடலை தாங்க ஒளி வாளை பயன்படுத்தினான். லிட்டில் லைட் அவனை இரண்டு முறை குணப்படுத்தும் ஒளி பயன்படுத்தி குணப்படுத்தியிருந்தாலும் அவன் அடர் பச்சை இருவாள் அரக்கனின் அனைத்து தாக்குதல்களையும் தாங்கியிருந்தான். கடுமையான வலி அவனின் உடல் முழுவதும் நிரம்பியிருந்தது. அவனுக்கு உள் காயங்களும் இருந்தன. ஒரு நீண்ட மந்திர உச்சாடனையை அவன் முணுமுணுத்த பிறகு அவன் உடலில் தங்க நிற அலைகள் தோன்றின. மேலும் அவனது தலைக்கு மேல் ஒரு தங்க சிலுவை தோன்றியது. அது புனித ஆடை, ஒரு நான்காம் படி காலாட்படை வீரர் திறன். முந்தைய போரில் லாங் ஹாஃப் சென் இந்த திறனை பயன்படுத்தவில்லை, ஏனெனில் அடர் பச்சை இருவாள் அரக்கனின் தாக்குதல் சக்தி மிகவும் வன்முறையாக இருந்தது. ஒரு செழிப்பான தெய்வீக ஒளி அவனது நிலையற்ற உடலில் நுழைந்தது. லாங் ஹாஃப் சென்னின் உள் ஆன்மீக ஆற்றலை தூண்டியது. ஒரு கொதிக்கும் சூடான உணர்வு அதை முழுமையாக நிரப்பியது. லின் ஜியா லூ லாங் ஹாஃப் சென்னை ஒரு அரக்கனை பார்ப்பது போல் பார்த்தாள். மேலும் கேட்டாள், உன்னால் புனித ஆடை ஐ பயன்படுத்த ஆன்மீக ஆற்றல் இன்னும் இருக்கிறதா? நிஜமாகவே உனக்கு எவ்வளவு ஆன்மீக ஆற்றல் இருக்கிறது? அவளின் பார்வையில் இவன் இத்தனை திறன்களை பயன்படுத்திய பிறகு அவனது ஆன்மீக ஆற்றல் இரண்டாயிரம் ஆக இருந்தாலும் நில வீரர்களுக்கு இருக்கும் அளவு கூட அவனுக்குள் ஆன்மீக ஆற்றல் இருக்காது. எனினும் லாங் ஹாஃப் சென்னின் வலிமையை பார்த்தால் அவன் இன்னும் நில வீரர் நிலையை அடையவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. லாங் ஹாஃப் சென் தயக்கத்துடன் சிரித்து அவளிடம் சொன்னான், திறன்களை பயன்படுத்தும் போது குறைவான ஆன்மீக ஆற்றலைச் செலவழிக்க எனக்கு ஒரு முறை தெரியும். நிச்சயமாக அவன் தன் ஒளி வம்சத்தின் உடல் அமைப்பு தொடர்பான தன் ரகசியத்தை வெளியிடவில்லை. லீ சின் மற்றும் சென் சென் நெருங்கி வர ஐந்து பேரும் கூடினர். ஒருவரையொருவர் திகைப்புடன் பார்த்து கொண்டனர். அவர்கள் பயத்தின் வெளிப்பாடுகளை காட்டினர். அவர்களுக்கு இது புயலுக்கு பிந்தைய அமைதி. குழுவில் ஐந்து பேரில் காயமடைந்தவர் லாங் ஹாஃப் சென் மட்டுமே என்பதை எவரும் பார்க்க முடிந்தது. ஆனால் அவனிடம் புனித ஆன்மீக அடுப்பு இல்லையென்றால் என்ன? தெய்வீக தடையை பயன்படுத்தக்கூடிய லாங் ஹாஃப் சென் தவிர அவர்களில் யார் இந்த அடர் பச்சை இருவாள் அரக்கனின் தாக்குதல்களை எதிர்க்க முடியும்? லீ சினின் ரோஸ் யூனிகார்ன் கூட இந்த தாக்குதல்களை எதிர்க்க முடியாது. சென் சென் பொதுவாக குறைவாகவே பேசி பழகியதால் அவனின் அண்ணன் சென் சி பொதுவாக முன்முயற்சி எடுப்பார். எனினும் இந்த முறை அவன்தான் லாங் ஹாஃப் சென்னிடம் கையை நீட்டி எடுத்துக்கொள் என்றான். லாங் ஹாஃப் சென் மெல்லிய புன்னகை காட்டினான். புனித ஆடையால் ஏற்பட்ட சூடான உணர்வுடன் அவன் மிகவும் நன்றாக உணர்ந்தான். ஆனால் முழு வலிமையை மீட்டெடுக்க குறைந்தது மூன்று நாட்கள் ஆகும்.
முதலில் இங்கிருந்து கிளம்புவோம், பிறகு பேசலாம். அக்கா, பெரிய அக்கா லின் ஐ அழைத்துக்கொள், நாம் விரைவாகச் செல்ல வேண்டும். சாத்தியமான ஆபத்துகளை பற்றி நினைத்து அவர்கள் இங்கு மேலும் தங்க முடியாது. Have you, என்ன செய்கிறாய்? லாங் have Sen அப்போதுதான் have யூவை பற்றி நினைத்து அதை அழைத்தான். ஆனால் அது அடர் பச்சை இரு வாள் அரக்கனின் உடல் அருகே படுத்துக் கொண்டிருப்பதைக் கண்டான். அதன் இரண்டு தலைகள் அடர் பச்சை இரு வாள் அரக்கனின் தலையை அழுத்தி அதன் ஓட்டை கிழிக்க ஆரம்பித்தன. அவ்வப்போது அது சில நெருப்பு அல்லது ஒளி கட்டுப்படுத்தும் மந்திரத்தை பயன்படுத்தும். பா. ஹாவ்யூவின் வலது நகம் அடர் பச்சை இரு வாள் அரக்கனின் தலையை பக்கவாட்டில் இருந்து கடுமையாக தாக்கியது. அதே நேரத்தில் ஒரு படிக தெளிவான பச்சை நிறப்பொருள் திடீரென வெளியே விழுந்தது. லிட்டில் லைட் அதை தன் வாயில் பிடித்துக்கொண்டு எந்த தயக்கமும் இன்றி விழுங்கியது. அடடா! லாங் ஹாஃப் சென் ஒரு பதினான்கு வயது பையனாக இருந்தாலும் இந்த சண்டையில் அவன் காட்டிய தைரியம் வேற லெவல். அடர் பச்சை இரு வாள் அரக்கன் எனும் பெரிய மிருகத்திடம் அவன் தனியாளாக போராடி தன் நண்பர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தான். இந்த சண்டை அவனுக்கு பெரிய காயங்களை கொடுத்தாலும் அவன் அதை எல்லாம் பொருட்படுத்தவில்லை. அவனின் புனித வடிகட்டி கேடயம் மற்றும் தெய்வீக தடை போன்ற திறன்கள் இல்லையென்றால் அவனின் நண்பர்கள் அவ்வளவு எளிதாக இந்த மிருகத்தை தோற்கடித்திருக்க முடியாது. இந்த சண்டையில் லீ சின் அவளின் ஒளி மற்றும் சுடரின் வான நடனம் மூலம் அரக்கனுக்கு பெரிய சேதத்தை ஏற்படுத்தினாள். அதேபோல லின் ஜியா லூவின் துல்லியமான அடர் பனிக்கட்டி ஊசி தான் இறுதியாக அந்த அரக்கனின் மூளையை பிளந்து சண்டையை முடிவுக்கு கொண்டு வந்தது. ஆனால் இதற்கெல்லாம் அடித்தளமாக இருந்தது லாங் ஹாஃப் சென்னின் சகிப்புத்தன்மைதான். Have you எனும் அந்த விசித்திரமான மிருகமும் சண்டையில் தன் பங்களிப்பை கொடுத்தது. கடைசியாக அந்த அரக்கன் விழுந்தவுடன் have you அதன் தலையில் இருந்து ஒரு பச்சை நிற கல்லை எடுத்து விழுங்கியது. இது அந்த மிருகத்தின் பலத்தின் ஒரு பகுதியா அல்லது வேறு ஏதேனும் ரகசியமா? லாங் ஹாஃப் சென் தன் காயங்களிலிருந்து மீண்டு வர இன்னும் மூன்று நாட்கள் ஆகும். இந்த குழுவின் அடுத்த சாகசங்கள் என்னவாக இருக்கும் என்று பார்ப்போம்.